Hi friends, welcome to Sai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, ரொம்பவே டேஸ்டான ரொம்ப டெலிஷியஸான செட்டிநாடு சிக்கன் தம் பிரியாணி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
சிக்கன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கனை ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். சிக்கன் ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா பொருள் அரைச்சிக்குவோம். அதுக்கு புதினா ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஏற்கனவே மஞ்சள் உப்புலாம் போட்டு சிக்கன் கழுவி வச்சுருக்கோம். பிரியாணிலையும் மஞ்சள் போட போகிறோம். அதனால் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தயிர் ரெண்டு ஸ்பூனு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை, புதினா, பச்சை மிளகாலாம் சேர்த்து அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லலாம் வைக்க தேவையில்லை, சும்மா வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா போதும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பிரியாணி செய்யலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் லைட்டாக ஒரு தடவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துட்டோம். உடனே கழுவிடணும். பிரியாணி அரிசியை ஊறினப்புறம் கழுவக்கூடாது, அந்த டேஸ்ட்டு போயிடும். கழுவுனதுக்கப்புறம் நம்ம வந்து இது அஞ்சு கிளாஸ் அளவு வந்திருக்கு. ஒரு கிலோ ரைஸுக்கு அஞ்சு கிளாஸ் அளவு வந்திருக்கு. இதுக்கு இதில் பத்து கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியாக இப்போ ஊற்றி ஊற வச்சிடலாம். மிச்சம் எட்டு கிளாஸ் தண்ணியை அப்புறம் ஊற்றிக்கலாம். பிரியாணி செய்கிற நேரத்தையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் கணக்கு பண்ணி ஊற வைங்க. பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரம் சூடாயிருச்சு. இதில் இரநூறு எம்எல் எண் எண்ணெய் ஊற்றுறேன். நெய் ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கோங்க. இது ஒரு இரநூறு, இது ஐம்பது சேர்ந்து டூ ஃபிஃப்டி எம்எல் இருக்கணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலை, முந்திரி பருப்பு கொஞ்சம், முந்திரி பருப்பு செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட போகிறோம். இது முந்நூறு கிராம் அளவு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம்.
இப்போ பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். மேலே நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வெங்காயம் செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ ஒரு கிலோ சிக்கனுக்கு நூறு இஞ்சி ஐம்பது பூண்டு எடுத்து பேஸ்ட்டு பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அதில் போட்டு சேர்த்துக்கிட்டோம். சிக்கன் ஊற வைக்கும்போது சேர்த்துக்கிட்டோம். மிச்சம் இருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை ஒரு அரைக்கட்டளவு போட்டுக்கோங்க. புதினா ஒரு அரைக்கட்டளவு போட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. சேர்த்து ஒன்றா கிண்டிக்கலாம். இப்போ தக்காளி முந்நூறு கிராம் அளவு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுட்ரு போட்டுக்கலாம். இது வீட்டிலே தயாரித்தது. தயிர் அரை கப்பளவு ஊற்றிக்கோங்க. தயிரை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஊற வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இது அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். சிக்கனை நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த இதுலேயே நல்லா வதக்கிக்குவோம். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணி செட்டிநாட்டில் செய்கிற நல்லா டேஸ்ட்டான பிரியாணி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செய்யுங்க. நல்லா சிக்கனை இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வதக்குனா தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படி வதக்கிக்கிட்டே இருக்கலாம்.
சிக்கன் நல்லா வதக்கிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது எட்டு கிளாஸ் தண்ணி, ரெண்டு கிளாஸ் அரிசியில் ஊறிக்கிட்டு இருக்கு. மொத்தம் அஞ்சு கிளாஸ் ரைஸு, பத்து கிளாஸ் தண்ணி. இப்போ உப்பு ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி பிடிச்சி போடுங்க. இப்படி பிடிச்சி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த மாதிரி பிடிச்சி ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. சிக்கன் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போட்டால் தான், அரிசி போட்டால் தான் சிக்கன் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இரு இரு இப்போ எல்லா அரிசியையும் இந்த மாதிரி போட்டுருங்க. அரிசியை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் குழம்புல இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கூடுதலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ தம் போட்டுக்கலாம். கீழே தோசை தவா வச்சு சூடேறவும் இந்த மாதிரி இந்த பிரியாணி தூக்கி அது மேலே வச்சுருங்க. இப்போ ஒரு மூடி அளவு எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு மூடி ரெண்டு ஒரு முழு எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சுக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சு இது மேலே வச்சுருங்க. வெந்நீருக்கும் ஒரு மூடி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் வைங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் கரெக்டாக வெந்திருக்கும், பார்த்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. தம்மை பிரித்து பார்த்துடலாம். வெந்நீ தண்ணி இறக்கிட்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம கரெக்டாக ஊற்றின தண்ணிக்கும் கரெக்டாக பொழு பொழுன்னு நல்லா உதிரு உதிராக செட்டிநாட்டு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்தா அடிக்கடி செய்வீங்க. இதை செஞ்சு பார்த்து சூடாக சாப்பிடுங்க.
எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்காம சுவையான சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சுவையாக சமைங்க, செம்மையாக சாப்பிடுங்க.